இந்த வீட்டில் நான் உழைச்சி முன்னேறுது அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இல்லை மற்றவங்க உழைப்பை தடுத்து இல்லை அவங்கள கீழே இறக்கி நம்ம முன்னேறுதுன்னு நினைக்கிறது. இப்படி நினைக்கிற ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ நீங்கள் சொல்லலாம். யார் ஆரம்பிக்கிறது?
ஏங்க ஜி, இந்த கேள்விக்கு தனித்தனியா வேற கேள்வி கேட்கணுமா? மொத்த பேரையும் கூண்டுல ஏத்த வேண்டியதுதானே. இருக்கிற எல்லாமே வன்மம் பிடிச்சுதான் தெரியுது.
கானா வினோத் ஆரம்பிங்க பார்ப்போம்.
நான் வந்து ஆதிரை சொல்லுவேன். உங்களால் தான் வந்து இவ வாட்டர் மெலன் போனார், நீங்கள் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் பேச விட மாட்டீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்க அப்படின்ட்டு என்னுடைய வளர்ச்சியை தடுத்து அவங்க இது மாதிரி பண்ணுறாங்க.
உட்காருங்க.
ஆதிரை எதுக்கு உள்ள வந்துச்சுன்றதையே மறந்துட்டு அது என்ன பண்றதுன்னு அதுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
எனக்கு வந்து திவ்யா சொல்லுவேனே. திவ்யா வந்து ஜென்ரலாக ஒரு பாயிண்ட்ல அவங்க ஃபர்ஸ்ட் நானும் தான் நிலைநிறுத்துவாங்க. நான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன், மற்றவங்கெல்லாம் என்ன வேலை பண்ணியிருந்தாலும் முதல்ல நான் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கவே செய்வாங்க. மற்றவங்க எல்லாரும் என்ன ஒர்க்கை பண்ணியிருந்தாலுமே நான் இதை பண்ணியிருக்கேன், நான் இதை பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லி தான் பண்ணுவாங்களே தவிர அதுலேயே மற்றவங்க எல்லாத்தையும் டம்ப் பண்ணிட்டு அவங்க பெருசாக இருக்குன்னு தான் காமிப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே.
ஏமா திவ்யா, நீ உள்ள வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் எல்லா பேரும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சமாச்சும் மாத்திக்கிற மாதிரியே தெரியலையே நீ.
நான் வந்து பார்வதியை சொல்லுவேன் சார். அவங்க கேமுக்காக ஒருத்தவங்க கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க உழைப்பை வந்து லிட்ரலி அப்படியே ஜீரோ ஆக்கிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல ஹீரோ ஆகிற மாதிரி பண்ணுறாங்க.
Okay done. S F J.
பார்வதினா பாரு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டாஸ்க்குள்ளேயே போனாலும் அந்த டாஸ்க்குள்ளே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தோன்னா அந்த கேரக்டரை வச்சு அவங்க வந்துட்டு யார் யாரை எப்படி எப்படி பர்சனலாக அட்டாக் பண்ண, எப்படி எப்படி பழி வாங்கணுன்றதை வந்துட்டு ஒரு மாதிரி பிடிச்சி வச்சிடறாங்க. ஒரு ஒருத்தரையுமே வந்துட்டு இந்த வீட்டில் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க ஒரே விஷயத்த ஒரு ஒம்பது வாட்டி சொல்லி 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 காமிச்சு இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேமிங் ஒன்று பண்ணுறாங்கண்ணா. இன்னொன்று ரம்யாண்ணா. ரம்யா இங்கே எல்லார்கிட்டையுமே வந்துட்டு ஒரு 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 ப்ளே ஒன்று பண்ணுறாண்ணா. அவள் வந்துட்டு எமோஷ்னலாக வந்துட்டு அவங்கள வீக் பண்ணி ஃப்ரெண்டு, அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பி இந்த ஒரு பாண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணி அதனால வச்சு அவங்கள வந்துட்டு டம்ப் பண்ணிடுறானா.
அடே பாம்பு பார்வதினா சும்மாவா? அப்படிதான்டா எல்லா ஏழ்றவளையும் பார்க்கும். அந்த மாதிரி வேலை பார்க்கறவங்கள அதை கீழே அடிடா.
பாரு கமருதீனை கீழே இறக்கி அவங்க மேலே வராங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்களுக்கு ஒரு பாண்ட் இருக்கு. பாரு கேம்ல தெளிவா இருக்காங்க, ஆனா Kamrudin அப்படி இல்லை. பாருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா Kamrudin கிட்ட பாயிண்ட் சொல்லி Kamrudin சண்டைக்கு போறாங்க, Kamrudin வேர்ட் சொல்றாங்க. ஸோ Kamrudin அவங்க வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாரு வந்து Kamrudin கீழே இறக்கி விட்டு அவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க.
அடே இந்த காட்டு எருமைக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்கடா, ஒன்னே அவன் கேட்க போறது கிடையாது. திருப்பி பார்வதி பின்னாடி தான் தெரிய போறான். இதுக்கு போட்டு நீங்க மூச்சை போட்டுக்கிட்டு எல்லாரும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பார்வதி நம்பாத நம்பாதன்னு. இந்த நாய் கேட்காதுப்பா அதெல்லாம்.
எஃப்ஜே சொல்லுவேன். எஃப்ஜே வந்து என்னோட விஷயத்துலயும் சரி, Viyana விஷயத்துலயும் சரி, ஆஹ் எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, என்கிட்டயும் அவர் நல்ல நல்லபடியா இருந்தாரு, ஒரு கம்ஃபர்ட் பர்சனா இருந்தாரு, எல்லாமே ஓகே. பட் அவருக்கு வேணுங்கிறப்ப என்கிட்ட வந்து நல்லா சிரிச்சு பேசுவாரு. அதுக்கடுத்த நாள் வந்துட்டு ஒரு விக்டிம் கார்டும் ஒரு மென் கார்டும் யூஸ் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் அவ இந்த மாதிரி பண்றா, நான் அவகிட்ட சொல்லிட்டேன், அவகிட்ட கேம் விளையாட சொல்லிட்டேன், எனக்கு தெரியும் சார் நான் என்னோட கேம் விளையாடுறேனா இல்லையான்னு சொல்லிட்டு. அவர் எனக்கு வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை என்னோட கேம் விளையாடணுமா இல்லையான்னு. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் போய் என்னைய வந்து அவ இப்படி அவ இப்படின்னு அவர் விக்டிம் கார்டு அவர் மேல போட்டு ப்ளே பண்ணி எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு என் மேல ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணி என்னைய கீழே இறக்கி விட்டு அவரோட கேம் அவர் சூப்பரா விளையாண்டாரு அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு.
நான் வெளியில போனதுக்கு அப்புறம் அதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை Viyana கிட்ட யூஸ் பண்ணாரோ அப்படிங்கிறது என்னோட ஃபீலிங் நான் பார்த்த வரைக்கும். ஸோ Viyana வந்து இவரோட கேமுக்காக ஒரு பொண்ணு ஒரு ஏதோ ஒரு பொண்ணை யூஸ் பண்ணி அவர் கேம் விளையாடிட்டு அப்படியே வந்து கீழே அவங்கள வந்து ஏதோ ஒரு எமோஷ்னல்ல கீழே ட்ராப் பண்ணி விட்டுட்டு இவர் வந்து சூப்பராக கேம் விளையாடுறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து.
நீ சொன்னதெல்லாம் சரிதான், அந்த நாய் அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள இருக்கும்போது ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அது என்ன வேலை? திருப்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு வேலை பார்த்தீங்களா, அது என்ன வேலை? நீ எதுக்கு இந்த பேச்சு பேசுற?
ஆதிரை வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நீ பாரு ஆஹ், பாருவும் அரோரா மட்டும்தான் நல்லா விளையாடுறாங்கன்றதை நேற்று லிவிங் ஏரியாலே அவங்க சொல்லிட்டாங்க. Which means முன்னாடியே சொல்லி பேசியிருந்திருக்காங்க. லைக் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ அரோராவோட நேச்சரே வந்து இதனால மாறிடுச்சு சார். என்னன்னா வந்து நம்ம நம்ம வந்து ஈக்குவலி வந்து ஒரு டைட்டில் வின் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். யாருமே இப்போ வந்து எவ்ரி வீக் அட்ரஸ் பண்ணுற மாதிரி நம்ம கிடையாது. ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அழகு பார்ப்பாங்களே சார், அந்த மாதிரி கதை தான் சார்.
ஆ, யாரு யார் யாரை பண்றா?
இப்போ இப்போ ஆதிரை வந்து அரோராவை ஏற்றி விட்றாங்க சார்.
ஓகே,
ஆமாம், அவங்க ஸ்டைலே வேறு. இப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆஹ், ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. இது பண்ணுறதுமா இருந்தாலும் ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குது.
எதை ஏதாவது ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். அரோரா பண்ணது ஏதாவது ஆர்டிஃபிஷியலாக இருக்குது ஒன்று சொல்லுங்களேன்.
ஆ அது வந்து வினோத் சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவார் சார். எப்படின்னா கிரிட்டிசிசம் வந்து பெருசாக ஏற்றுக்க மாட்டார். அவங்கக்கிட்ட டே ஒன்லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கோம். அது ஆதிரை நடுவில் வந்துட்டு அந்த விஷயத்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொன்னாங்க. அந்த
என்னன்னு சொன்னாங்க?
இந்த நாய் என்ன சொல்லுதுன்னு அதுக்கும் புரியல. ஏதோ எந்திரிக்க சொல்லிட்டாங்களே, பேச சொல்லிட்டாங்களேன்னு உட்காந்து என்னன்னு உளறிக்கிட்டு இருக்குது.
ஆ, எந்த மாதிரினா வந்து நீங்களாம் வினோத்துக்கு ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல, வினோத் ரொம்ப மோசமான கேம் விளாட்றாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனை.
சரி, இதுல வினோத் வந்து அந்த விமர்சனத்தை ஏற்றுக்க முடியாம நடிச்சு எப்படி பண்ணார் நடிச்சு காமிச்சாங்களே, அதை சொல்றீங்களான்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
அதுல என்ன தப்பு பார்த்தீங்க எனக்கு தெரியவே இல்லையே.
இல்லை இல்லை சார், அவங்க அவங்களாம் இல்லை சார். அதாவது என்னன்னா
இல்லைங்க, அவங்க எப்படி இருக்கணும் நீங்க எப்படிங்க முடிவு பண்ண முடியும்?
ஓகே இல்லை சார்,
தைரியமா ரொம்ப கிளியரா சொன்னாங்க வந்துட்டு. அரோரா என்ன சொன்னீங்க? வினோத் சொன்னீங்களா? என்னமா சொன்னீங்க?
Kamrudin ஏதோ சொன்னாரு, அதுக்கு நான் அதுக்கு நானும் சேர்த்து சொன்னேன். நீ என்ன ஜால்ரா அடிக்கிறியான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், என்னதான் கேட்டாரு.
உங்களை தான் உங்களை தான் கேட்டார் அது.
அப்பதான் சொன்னேன், எனக்கு யோசிக்க மூளை இருக்கு, நான் ஜால்ராலாம் அடிக்கல அப்படின்னு நான் சொன்னேன்.
Kamrudin, அந்த சமயத்துல அரோரா பிஹேவ் பண்ண அரோரா வந்து அவங்க ஒரிஜினல் இல்ல, ஆதிரை ஏற்றி ஏற்றி விட்டதுனால அவங்க மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு கேட்குறேன்.
இப்போ நானும் ஆ, பாருவும் சேர்ந்து வந்து அரோராக்கு பிரச்சனை தரோன்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறாங்க சார். அது எனக்கு அவசியம் இல்லை சார். நீங்கள் சொல்லியிருக்கீங்களே வாருக்கு போகிறவன் வந்து இந்த தெரு சண்டைக்கெல்லாம் போக மாட்டான்ற மாதிரி நான் என் கேமை நல்லா தான் சார் விளையாடிட்டு இருக்கேன். ஸோ இவங்க ஒரு ஆ ஸோ
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆதிரை அரோராவை ஏற்றி விட்டு அரோரா கேமை கெடுத்து அவங்க முன்னேற பார்க்குறாங்க, அதான் சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் sir.
Thank you sir. உட்காருங்க.
Thank you sir.
Kamrudin கண்ணா, கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரம் மட்டும் வெயிட் பண்ணு. எப்படியும் பார்வதியால நீ வெளியே போயிடுவ, அப்போதைக்கு பேசிக்கும்.
விக்ரம் அண்ட் கனியை சொல்கிறேன் சார். விக்ரம் வந்து விக்ரம் அண்ட் கனி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சார் இங்கே ஒரு குரூப்பை வச்சுருக்காங்க சார்.
அதில் வந்து அவங்க ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி அந்த மாதிரி ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா, ஒன்று அவருக்கு வந்து அவங்களுக்கு அது வந்து கவசமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த படை எடுத்து வருவாங்க எல்லாரும் வந்து, அவங்க கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் மீதி இருக்கிறவங்க எல்லாரும் கொஸ்டின் கேட்பாங்க. அது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, அவங்களோட கேமும் இதனால அஃபெக்ட் ஆகுது. இந்த பாண்டிங் வச்சிருக்கிறதுனால நான் வந்து வி வியானாவோட பிரேக் டவுன் நான் பார்த்தேன். அண்ணன்னு சொல்லிட்டு நான் உன்னை தங்கச்சியா பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது வியானாவுக்கு வியானாவை என்கிட்ட வந்து சொன்னா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு. ஸோ அந்த இமோஷனல் பாண்டிங்ல இங்க அவங்க கூட இருக்கிற நிறைய பேர் அப்படியே லாக் ஆயிருக்காங்க. ஏன்னா இவங்களை மீதி எதுவுமே பேசக்கூடாது. நானும் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கும் அது தோணுது. ஸோ அவ அவங்க வந்து மொத்த பேரையும் வந்து அடக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான் மேலே நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
sandra நல்ல பாம்பு பரம்பரை போல இருக்குது. கரு வச்சா விடவே மாட்டேங்குது. வார வாரம் துரத்திக்கிட்டே இருக்குது பாவம்.
ஓகே
சார், இப்போ விக்ரம், கனி, எஃப்ஜே இவங்க மூணு பேருமே வந்து ஒரு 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 பாண்ட், ஒரு டீம் தான் சார். இவங்க அப்பப்போ அந்தந்த தருணங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்துக்களை அமுக்க பார்ப்பாங்க. இப்போ போன வாரம் அவங்க அமுக்கணும்னு நினைச்ச ஆள் வந்து ரம்யா சார். ஸோ ரம்யா வந்து தலையா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணாங்க, தலையா இருந்துட்டு எப்படி எப்படிலாம் அந்த பொசிஷனை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ட்ரிப்புக்குள்ள போய் இவங்க மூணு பேருமே அதற்கான ரீசன்ஸை ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சு போன போன வாரம் முழுக்க வந்து அவ எங்கெங்கெல்லாம் டவுன் ஆனா அப்படிங்கிறத மட்டுமே அஹ், கோடிட்டு காட்டணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க சார். அண்ட் எஃப்ஜே வந்து என்னைய அமுக்கணும்னு நினைப்பாரு. என்னென்ன காரணங்கள் சொல்லுவாரு அப்படின்னா, நான் சண்டை போட்டு தான் இந்த கேம்ல வந்து முன்னேறுறேன், என்னுடைய கலையை வந்து நான் வெளிப்படுத்த மாட்டேங்கிறேன், லவ் கேம் ஒன்று நான் ஆடுறேன், அதை என்னைய வந்து ஒரு லேபிளிங் பண்ணியே என்னைய அமுக்க ட்ரை பண்ணுவார் சார்.
ஓகே உட்காருங்க.
அவன் ஒன்னும் தப்பா சொல்லலையே, உள்ளதானே சொல்லியிருக்கான். என்ன ஒன்னே ஒன்ன மட்டும் மாத்தி சொல்லியிருக்கான். நீ லவ் கண்டென்ட் பண்ணல, காதோல் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீ. காதோல் கண்டென்ட்.
நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பேர் பேசுனதில் சில பேர் பேசுனது வந்து எனக்கு ஜென்யூனாக இருந்தது. ஏன் ஜென்யூனாக இருந்ததுன்னா, அவங்க ஆட்டம் இது, அவங்க இப்படி ஆடுறாங்க, அதனால் தெரியுது. ஆனால் பல பேர் பேசும்போது வழக்கம் போல் அது வெறும் கம்ப்ளைண்ட் ஆகும், பழி தீர்க்கும் வஞ்ச வஞ்சத்தை கொட்டு வன்மத்தை கொட்டுற மாதிரி தான் இருந்த ஒழிய அந்த ஆட்டத்தை ஆட்டமாக பார்க்குற அந்த துணியில் வந்து சேரல. ஜென்ரலாக நீங்கள் ஒரு ஆட்டம் ஆடிட்டே இருக்கீங்க, அதுக்குள்ளே நடக்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்களா, உங்களுடைய சக போட்டியாளர்கள் நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறது அந்த கேள்வி. இதில் வெகு சிலர் சொன்னதான். அப்போ நான் அவங்கள தனியாக மென்ஷன் பண்ணி சொல்லலாம். திரும்பி உங்க நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னா, இவங்களை மட்டும் இவங்க பாராட்டுறாங்க அப்படின்னு எடுத்துப்பீங்க. நான் இந்த கேள்வி எதுக்கு கேட்கப்பட்டது, அது உங்களுக்கு புரிஞ்சுதாங்கிறது தான் அந்த விளக்கமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது புரிஞ்சதுன்னா சந்தோஷம்.
டன்னா.
ஆனால் எனக்கு தெரியல அந்த சந்தோஷம் எப்போ கொடுப்பீங்கன்னு. இருந்தாலும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நான் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
நீங்க கவலையே பட வேண்டாம். அந்த சந்தோஷத்தை ஷோ முடியிற வரைக்கும் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா எல்லாரும் காரி துப்புற மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க. அதை தவிர வேற எதுவும் பண்ண மாட்டாங்க அவங்க.
உங்கள் எல்லாரும் கோவத்துக்கு மட்டும் யாருக்கும் பஞ்சம் இல்லை. யாராவது கேள்வி கேட்டுட்டாங்கன்னா ஏதாவது பிரச்சனைனா, ஆனால் அதை மட்டும் முன்னாடி துருத்திக்கிட்டு வரீங்களே, அது மட்டும் எப்படி முடியுது?
ஒருத்தங்க உங்கள் டாஸ்க்கு வின் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ வன்மமா அவ்வளோ கோவமா, அது என்ன முறைச்சிக்கிட்டு போகிறது, அது என்ன கணக்கு? அது எங்கேயாவது பாயிண்ட் கிடச்சா போதும் உடனே கத்துறது, குதிக்கிறது, சண்டைக்கு போகிறது, நெஞ்ச நிமித்திட்டு போகிறது, எங்கே எதனால் அது? உங்களால் முடியலைங்க, அது வேற ஒருத்தர் செஞ்சுட்டாங்க. இதே சாதாரணமாக அவர் ஏன்னு சொல்லி தான் உங்களுக்கு கோவம் வந்திருக்குமா? தெரியா ஃப்ரெண்டில் சொல்லிட்டாரு, சாதாரண சொல்லிட்டாரு, உங்களுக்கு கோவம் வருமா? அப்போ வராது.
வராது, வராது,
ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு உங்களுக்கு காரணம் தேவைப்படுது. எகிரிட்டு போறீங்க. Prajin விட்டு அடிச்சுப்பீங்களா ரெண்டு பேரும்?
ஐயோ சார், இல்லை சார், நான் அதனால தான் சார் போகும்போதே
இல்லை நாங்கள் அப்படின்னா வெளியே ஒரு டாஸ்க் விளையாடுற மாதிரி ரெண்டு பேருக்கு சா ஒரு ரவுண்டு போட்டு வச்சு சண்டை போட்டுன்னு சொல்லி விட்டா போதுமா?
ஐயா ராசா, அதையாச்சும் பண்ணுங்கய்யா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போதான்னு பார்ப்போம். நீங்க பண்றதெல்லாம் பார்க்க முடியல, கொடூரமா இருக்கு.
இல்லை சார், சண்டை இல்லை சார். இப்போ என்னன்னா நான் வந்து அந்த
நீங்கள் பண்ண பிஹேவியர் பார்க்க எப்படி இருக்கு? நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண பிஹேவியர் எப்படி சார் இருக்கும் சொல்லுங்கள் சார்.
அங்கே தான் சார் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டேன். அது என்னால் அங்கே கீப் அப் பண்ண முடியல சார். ஏன்னா ரொம்ப
சார் ஆனால் அது பா சார் ஆனால் அது பார்க்கறதுக்கு எப்படி சார் இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள், அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
தவறு தான் சார்.
இவ்வளோ பெரிய ஆளுங்க சின்ன குழந்தைங்க மாதிரி ரெண்டு பேரும் நெஞ்சு நிமித்திட்டு போய் நின்னா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு போன சீசனில் திடீர்னு நம்ம தீப் தீபக் வந்து அவரோட கேப்டனாக இருந்தார். ஓகே, டப்புன்னு கண்டஸ்டன்ட் மாதிரி பிஹேவ் பண்ணவர் டப்புன்னு அங்கேருந்து வெளியே வந்து நான் தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த டோட்டலாக ஆப்போசிட்டாக ஹேண்டில் பண்ணது பார்க்கவே பிரமாதமாக இருந்தது. நம்மளை மீறி நம்ம கான்சியஸை லூஸ் பண்ணுவோம், ஆனால் திடீர்னு ஒரு அவேர்னஸ் வந்து அதை ஹேண்டில் பண்ண எப்படி இருந்திருக்கும்? பார்க்க நல்லா இல்லை சார்.
ஐயோ பாவம், ரொம்ப வருத்தப்படுறாரு. ஒரே ஒரு நாள் ஷோ பாக்குற உங்களுக்கே எப்படி இருந்தா டெய்லி ஷோ பாக்குற எங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுக்கேவா?
நீங்கள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, எல்லாத்தையும் சண்டைக்கு போகிறீங்க, விமர்சனத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, சாதாரணமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அமித் கிட்டே சண்டைக்கு போனீங்களா? அமித் உங்களோட சண்டைக்கு வந்தாரா?
ஆமாம் சார்.
சண்டை சண்டையில் சண்டை அவரு எனக்கு
என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை, நீங்கள் பதட்டப்படாதீங்க வேணும், இதுதான் பிரச்சனை. முன்னாடி தலை டாஸ்கில் அந்த ஒரு பிடிச்சி கம்பியை அதை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தீங்க, ஒரு கட்டையாக உருவணும்ல. அப்போ Viyana அவங்கள பற்றி பேசும்போது சொல்லிட்டே போ அப்படின்னு பேச விடலை, அப்படிதானே Viyana? ஒரு கம்பிக்கு ரெண்டு கம்பியாக கூட எடுத்துகிட்டு போனால் சீக்கிரம் போகணும். அவங்க அவங்க வேலை அந்த டாஸ்கே வந்து எதுக்கு எடுக்கிறேன்னு சொல்லணும் அதுக்கே. ஏன்னா உங்கள் மேலே வைக்கிற விமர்சனங்களை உங்களால் ஏற்றுக்க முடியல, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஏற்றுக்கவே முடியல. உட்காருங்க Viyana. இன்னொரு வேற யார்கிட்டயோ ஒருத்தர் பேசும்போது அந்த கதை விட்டு வெளியே போய் அந்த இடத்துலையும் ஒரு ஒரு பதட்டம் இருந்தது, ஒரு பிரச்சனை இருந்தது.
இந்த வாரம் என்னன்னு தெரியல, வினோத் உடம்புக்குள்ள திவ்யாவும் பார்வதியும் வந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. சரியில்லை தம்பி, சரியில்லை.
திவ்யா கிட்ட திவ்யா கிட்ட தானம்மா என்ன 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 சொன்ன என்ன என்ன சொன்னாரு?
ஆமா, டீம் எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தோம் சார். அப்போ அவர் டக்குன்னு வெளியில வந்தாரு. அப்ப Prajin சுபிக்ஷாவை சொன்னாரு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு. நான் சொன்னேன் பரவாயில்ல, கேட்டா கேட்டுவிட்டு நம்ம வேற ஒரு கான்வர்சேஷன் தானே பேசுறோம் அப்படின்னு. திருப்பி போனவர் வந்தாரு. திருப்பி பிரச்சனையாயிடக்கூடாதுன்னு நான் பிரஜனை வந்து நீங்க உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். ஏன் உள்ள கூப்பிட்டு போற, அது என்ன பயமா ஏதோ சொன்னாரு. அந்த வார்த்தை இவரும் ட்ரிகர் ட்ரிகர் ஆகி சண்டை வரக்கூடாதுன்னு உள்ள ஏன் உள்ள கூட்டிட்டு போற, அவர் பேச மாட்டாரா அப்படின்னு. நான் சண்டை வரக்கூடாதுன்னு உள்ள கூட்டிட்டு போறேன், அவ்வளவுதான், பிரிச்சு விடுற ரெண்டு பேரையும் அப்படின்னு. அப்புறம் ஏதோ பேசும்போது ஏன் நீ நீங்க வாங்க போங்க.
இவங்க இவங்க என்கிட்ட பேசுறாங்க.
ஒரு இது இதுதான் பிரச்சனை. நான் அவர் பே உங்களால் பாருங்க, அது கேட்க முடியல பாருங்க.
அடே செத்த நேரம் வாய வச்சுட்டு சும்மா இருக்காடா. இவ்வளவு நேரம் உன்னை கழுவி ஊத்துறதே இதுக்காக தான்டா. திருப்பி வந்துட்டு மூக்க நினைக்கிற.
இப்போ இதை இவ்வளோ நேரம் இதை தான் பேசுறேன்னு நான். எல்லாரும் எல்லார் மேலும் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, உங்களுக்கு மட்டும் நடக்குது இல்லை ரம்யாவுக்கு மட்டும் நடக்குதா? நீங்கள் கலாய்க்கும் போது தெரியலையா? நீங்கள் கிண்டல் பண்ணும்போது தெரியலையா? அதை ரசிக்கிற உங்களுக்கு தெரியுதுல்ல? தெரிஞ்ச உங்களுக்கு தெரியல, உங்கள் கவுண்டர் வந்து ரசிக்கும்படியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தெரியுது இல்லை உங்களுக்கு?
தெரியுதுண்ணா.
தெரியுது. அப்புறம் யாராவது நம்ம மேலே விமர்சனம் வச்சா கேளுங்க, யோசிங்க.
அதுக்கெல்லாம் நமக்கு எங்கேப்பா நேரம் இருக்கு? சண்டை போடுறதுக்கு தான் நேரம் இருக்கு, அதுக்கே நேரம் பத்தல. இதெல்லாம் யாரு பாப்பா?
அப்படி இல்லை.
உள்ள இருக்க ஆளுங்களுக்கு ஒரு பேர் வைக்கிற மாதிரியே இந்த வாரம் இவர் வந்தால் திட்டுறதுக்கு இவர்கிட்ட என்ன இருக்குன்னு நீங்கள் பேர் லிஸ்ட் லிஸ்ட்டு போட்டிங்களா இல்லையா?
ம்
போட்டிங்களா இல்லையா?
இல்லை இல்லை, ஐ மீன் அந்த திட்டுன்றது வழி நடத்துதல் அப்படின்னு சொல்ல வரேன்
உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்குறேன்.
ஆமாம்.
உங்களால் பதில் சொல்ல முடியல, நீங்கள் மழுப்புனீங்கன்னா என்னை சுற்றி விட்டீங்கன்னா நான் திரும்பி அந்த இடத்துக்கு வரேனே ஒழிய, நீங்கள் அநாகரிகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா தானே ஒழிய மற்றபடி என் வேலையா அது?
இல்லை
அது எப்படி நீங்கள் உட்காந்து லிஸ்ட் போடலாம்?
இல்லை சார், நான் நானோ இல்லை வேற யாரோ ஏதாவது நம்ம பல விஷயங்கள் பண்ணியிருப்போம்ல சார். ஸோ என்னென்ன விஷயங்களை சார் வந்து கேட்குற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் சார்.
பெண்டிங் லிஸ்ட் என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அதையும் பேசி முடிச்சிடறேன். சொல்லுங்கள். இல்லை அவங்க பார்வையாக சொல்லுவாங்க. இப்போ சொல்லுங்கள் பாரு.
அடி செருப்பால் அடிச்சாலும் பார்வதி திருந்தவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு உள்ள வந்துருக்கு போல இருக்கு. நீ யாரு வேணா என்ன வேணா சொல்லுவடா, எவ்வளவு வேணா செருப்பை கட்டி அடிக்கிறா, அதெல்லாம் என்ன ஒண்ணும் பண்ணாதானே கல்லு மாதிரி இருக்கு.
தப்பு இல்லை பாரு, சொல்லுங்கள் பாரு.
சார்
பார்வன் இப்போ இங்கே இங்கேயே ரெண்டு மூணு பேர் நோட் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் உள்ளே சொல்லியிருக்கோம். ஒருவேளை இங்கே முடிச்சுட்டு யாராவது வந்து எங்கள் Bigg Boss டீமில் அடுத்த சீசன் கலந்துக்கலாம்ல, கலந்துக்கலாம். நிஜமாக உள்ளே இருக்க வெளியே இருக்கவங்க எப்படி யோசிக்கிறான்னு உள்ளே இருக்கும்போது யோசிக்கிறீங்கன்னா he really appreciate பண்ணுறேன் நான் எல்லாத்தையும். நான் திட்ட வேண்டிய பாயிண்ட் என்ன?
விக்ரம் வந்து அந்த டோரை, ஆக்டிவிட்டி டோரை லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து எடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயமா இருக்கட்டும்.
நீ அந்த விஷயம் தப்பாக இருந்ததுன்னா Bigg Boss உடனே இப்போ சபரி எடுத்தது தப்பு, சபரி தூக்கி ஜெயிலில் போடுங்கன்னு சொன்ன பிக் பாஸுக்கு இது செல்லாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது?
ம் ம்
இப்போ இப்போ உங்கள் மேலே உங்கள் மேலே அலிகேஷன் வச்சாங்கல்ல பாரு ஆடினதுன்னு சொல்லும்போது, பாரு கேமுக்கு தான் யோசிச்சாங்க. நான் உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுக்கு ஆதரவாக பேசும்போது
சார் அதை அட்ரஸ் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது சார்.
இல்லை இல்லைம்மா, அப்போ எது சரி தப்புன்னு தெரிஞ்சுதானே பேசணும் அது.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆ இப்போ அவங்க எடுத்து தப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தப்பாக இருக்கலாமா? ஆட்டத்துக்கு தப்பாக இல்லாத போது நாங்கள் எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்? அது அவங்க டாஸ்கில் அவங்க ரூல்ஸில் அது சரியா இல்லாட்டி அது தப்புன்னு சொல்லியிருப்பாரு.
ஆனா மத்தவங்க எல்லாம் போற போக்குல தானே செருப்படி வாங்கிட்டு போறாங்க. ஆனா நம்ம பார்வதி மட்டும்தான் செருப்பை கையில எடுத்துட்டு போய் கொடுத்து அடி வாங்குறது நம்ம பார்வதி மட்டும்தான்.
Kamrudin போய் கேட்டீங்க Bigg Boss, Bigg Boss என் ஆட்டம் எப்படி போகுது அப்படின்னு.
என்ன எப்படி கேட்டீங்க Bigg Boss கிட்ட?
Bigg Boss நான் நல்லபடியா பர்ஃபார்ம் பண்றேன்னா அந்த கேரக்டரா அப்படின்னு கேட்டேன்.
அப்ப Bigg Boss என்ன சொன்னா அவர் வாய்ஸ்ல சொல்லுங்க.
இந்த இடத்துல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ராதா ரவி கோயில்ல அன்னதானம் கொடுக்கும் போது சொல்லு சொல்லுவாப்புல, அதுதான் ஞாபகம் வருது.
இந்த மூணு பேர்ல யார் ரெண்டு பேர் இருப்பாங்க சொல்லுங்க. முதல்ல வழக்கமா அப்படியே கேட்டு இதுவாயிடுச்சு. கனி ஆரம்பிங்க. யார் ரெண்டு பேர் இருப்பாங்க?
பிரஜனும் எஃப்ஜேவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Prajin எஃப்ஜே இருப்பாங்க. அடுத்து Prajin sandra இருப்பாங்க.
Prajin sandra இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து விக்ரம்.
Prajin எஃப்ஜே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் sir.
Prajin F J okay. Paru.
F J Sandra இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay. Divya.
Prajin and F J.
Prajin and F J. Next Aathirai.
Prajin and Sandra sir.
Prajin and Sandra.
Prajin and F J.
Prajin F J.
Prajin and Sandra இருப்பாங்க.
Prajin and Sandra.
Prajin and Sandra.
Okay, பார்த்தலாமா? Prajin பேசிட்டு வாங்க, நான் உங்களை இங்கே சந்திக்கிறேன்.
sir
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அடிச்சு விரட்ட வேண்டியவனை ரெண்டு வாரமா உள்ள வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டிருக்காங்க. வெளியில உங்களை கழுவி கழுவி ஊத்துனவங்க எல்லாம் கொண்டாடி இருப்பாங்க. இப்ப பொண்ணு என்ன பிரயோஜனம்?
ஓகே சார், நான் சொல்லிட்டேன். ஒன்றுமே இல்லை, நான் சந்தோஷமாக தான் போகிறேன், ஒரு பிரச்சனை இல்லை. நீ கரையாது, இசை கரையாது, நீ நல்லா ஆடிட்டு வா, கப்படிச்சிட்டு வா. தண்ணி குடி, தண்ணி குடி. நீ நீ ஒன்றும் இல்லை, நீ என்னை இப்போ பிடிச்ச
அட்லீஸ்ட் என்ன கான்வர்சேஷன்
வா வா வா, என்ன நீ வா, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன பிரச்சனை வா.
ஐயோ, இந்த அம்மா வேற ஊழ விட ஆரம்பிச்சிருச்சே. இந்த அம்மா ஊழ விட்டா நிறுத்தாதே, கதற கதறல கதறும். அந்த குடுமையெல்லாம் யாரா பாக்குறது?
சத்தியமா இல்லைங்க, நான் தான் போறேன், நானே தான் போயிட்டு இருக்கேன். அது கிடையவே கிடையாது.
அவன் நினைச்சு இல்ல இல்ல நீ வெளியே போய் பாப்ப இல்ல, விமர்சனம் பேசியிருப்பாங்கல்ல, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், உன்னை காப்பாற்ற முயற்சி பண்றேன்லாம் பேசியிருப்பாங்க. தெரியாது, நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டுலாம் வந்து.
சரி ஓகே.
இல்ல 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 உனக்கு மனசுல பட்டதை வெளியே போய் நீ பேசு.
கண்டிப்பா நான் ஏன் பேச போறேன்?
வீட்டுல போய் பேசுற?
பேசலாம்.
sandra ஓகே தானா?
ஓகேவா தான் இருப்பான். அவன் என் கூடயே வெளியே வந்துட்டா, நான் உள்ள தூக்கி போட்டு தான் வரேன்.
ஏன்பா மகாபிரபு, தயவு செஞ்சு போகும்போது உன் பொண்டாட்டியும் சேர்த்து கூட்டிட்டு போயிருப்பா. அதெல்லாம் வச்சு நீ அதை கொடுக்க முடியாதுப்பா. எங்களை காப்பாத்துப்பா எப்படியாச்சும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஷோ முடிஞ்சு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.